லைவ்.
பாருங்க மக்களே.
ஹலோ நண்பர்களே, பாருங்க, உங்களை பார்த்தாலே எனக்கு சிரிப்பு தான் வருது.
ப்ரோ இப்போ வாய்ஸ் கேட்குதா பாருங்க. இப்போ வருதுன்னா சொல்லுங்கள் ப்ரோ. நீங்கள் சொன்னீங்கன்னா தான் நான் பேசிகிட்டே வருவேன்.
இல்லை நான் பாட்டு பைத்தியக்கார மாதிரி பேசிட்டேன்.
ஆமாம் bro. Hi. Okay bro, super bro. Mike வீட்டில் இருக்குது ப்ரோ, போய் எடுத்துன்னு வந்துடுறேன் ப்ரோ. சென்னையிலேருந்து திருப்பதி போகிறேன் bro. Okay bro, okay bro. நான் போயிட்டு மைக்கு போகிற வழியில் தான் இருக்குது வீடு, அப்படியே எடுத்துட்டு.
அப்படியே போவோம் வண்டியை
ஆ எது
இதான் கிட்ட பைபாஸில் போகிறதான் கிட்ட.
மைக் வேணுமே?
போகணுமே, போய் எத்தனை தான் வரணும்.
மைக் வேணுமே? அதான் 2 நிமிஷம் எடுத்துகிட்டு வந்துடலாம். Okay bro, okay bro. Mike எடுத்துகிட்டு வந்துடுறேன் ப்ரோ. என்ன ப்ரோ 19 பேர் பார்க்குறீங்க. ஹாய் எல்லாருக்கும். நான் திருப்பதி போயின்னுக்கிறேன், அதான் சும்மா எல்லாருக்கும் சொல்லிட்டு அப்படியே போகலான்னு.
பாத யாத்திரை
பார்க்குறவங்களாம் அப்படியே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் எனக்கு உதவியாக இருக்கும். இதான் ஃபஸ்ட் டைம் லைவ் போடுறேன் நான், அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுங்க. சென்னையிலேருந்து போகிறேன் திருப்பதிக்கு பெருமாளை பார்க்கறதுக்கு. என்ன பண்ணுறது? ஆ ப்ரோ
போ போ.
சாயுது ப்ரோ.
கயிறு இருக்கிறா தாயாது.
ப்ரோ என்ன ப்ரோ எல்லாம் கட் பண்ணிட்டு போயிட்டீங்க? 7 19 பேர் இருந்தது, 7 பேர் ஆகிட்டீங்களே ப்ரோ. ஓகே ப்ரோ, இதுக்கப்புறம் நான் கொஞ்சம் தூரம் போயிட்டு உங்களுக்கு லைவ் போகிறேன் ப்ரோ. பார்த்து இருந்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கு கண்டிப்பாக வேண்டிக்கிறேன் bro. Pray for God job bro. கண்டிப்பாக வேலை கிடைக்கும் ப்ரோ உங்களுக்கு, கண்டிப்பாக ப்ரோ. பெருமாள் பெருமாள் உங்களுக்கு சொல்லுவார் ப்ரோ. நான் உங்களுக்கு பேசுகிறேன் ப்ரோ.
இப்போ போயிட்டுருக்கேன். நான் போயிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு மைக் எடுத்துகிட்டு பேசுகிறேன் ப்ரோ. மைக் இல்லாதனால என்ன பண்ணுறேன்னே தெரில ப்ரோ. இது என்ன ஆப்ஷனே தெரில ப்ரோ. ஃபஸ்ட் டைம் போடுறேன் ப்ரோ லைவு. ஆப்ஷன் ஒன்றும் தெரில. கேமராவை மாற்றி இந்த பாரு ப்ரோ, ரோடு கிராஸ் பண்ணுறா ப்ரோ. எங்கடா போகிறது? அப்படியே போயிட்டே இருக்கிறா ப்ரோ.
ஓரமா ப்ரோ.
ப்ரோ ஆமாம் ப்ரோ, மைக்கு சூப்பராக தான் ப்ரோ இருக்கு. இல்லை ப்ரோ, மைக் இல்லை ப்ரோ, இது ஃபோனோடது ப்ரோ. ஓ, நீங்கள் ஃபோன் மைக்கை சொல்கிறீங்களா? Okay bro, okay bro. நான் போயிட்டு மைக்கு வீட்டில் இருக்குது ப்ரோ, அது இன்னும் நல்லா தெளிவாக கேட்கும். அதனால் அதை எடுத்துட்டா பெஸ்ட்டாக இருக்கா ப்ரோ. அதான் ப்ரோ. இதான் இங்கே சாப்பாடு தரேன்னாங்க. சாப்பாடுன்ற பாரு, சைடிஷா மச்சான், ஸ்நாக்ஸு தரேன்னாங்களாம்.
ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ்.
அதான் ஸ்நாக்ஸ் எடுக்கிறதுக்காக போகிறேன் ப்ரோ. அது கொஞ்சம் உள்ளே தள்ளணுன்னா இன்னும் கொஞ்சம் வேகமாக தள்ளுவோம் ப்ரோ. நாங்கள் எங்களா பெருமாளை பார்க்கணும். நான் 3 நாள் ஆகுமா ப்ரோ போட்டுக்க?
4 நாள்ரா.
4 நாளாம், 4 நாளாம்,
ஹலோ சொல்லுங்க. அதான் வரோம்.
4 நாள் நடக்கணும் ப்ரோ. பெருமாள் எல்லாத்தையும் பார்த்து போகிறேன். நீங்களே கொஞ்சம் பாருங்க ப்ரோ.
கரெக்டாக வந்துட்டான்.
ப்ரோ 4 பேர் தொடர்ந்து பார்க்குறீங்க. பார்க்குற 2 அந்த 4 பேருக்கும் லவ் you.
இருக்கிறாங்க உள்ள மூணு உள்ள
பார்த்துட்டு போன நான் மீதி பேருக்கும் லவ் you.
இல்லை இல்லை மீனோட
அப்படியே போயிட்டே இருக்கேன் ப்ரோ. என்ன ப்ரோ கேமரா மாற்றலாம்.
போனாங்க.
ஏய் ஆடிக்கினே வந்து ப்ரோ. அந்த கேமரா வேறு சரியில்லை bro.
உண்மைதான். இந்த இது பண்ண போட்டுருக்காங்களா இப்போ
Hi, love you bro, love you, love you.
பாதி ஃபுல்லாக இருக்குது. நான் வச்சுட்டேன்.
Rest room எப்படி ப்ரோ யூஸ் பண்ணுவேன் ப்ரோ?
மூர்த்தி அவங்க அப்பா ஒன்று வாங்கிட்டான். ஆளு ஒன்று.
நம்ம என்ன ப்ரோ போகிற வழியில நமக்கு ரெஸ்ட் ரூம் தான் ப்ரோ. எங்கே போகிறோமோ அங்கே அச்சு விட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான் ப்ரோ.
ஆ அவன் லைவ் போட்டுக்கிறான் பான்னு பேசினவனா.
ப்ரோ இந்த பையன் ஏதோ ஃபோனில் பேசுங்கிறான் ப்ரோ.
ஆ யார்கிட்ட இல்லையா? மண்டாட்டிகிட்ட தான் பேசி.
ஃபோனில் பேசி அவன் பொண்டாட்டிக்கிட்ட பேசுங்கிறானா ப்ரோ.
போகிற வழியெல்லாம் இருக்குது அங்கே அப்படியே. என்ன ப்ரோ எதுவும் போடல?
மழை பெய்யுதா?
ஐயோ மழை வேற வரும் போலது ப்ரோ. இங்கே பாரு ப்ரோ வானத்தை. இது எந்த ஏரியானா மாதவரத்தில் இருக்கோம் ப்ரோ, சென்னை மாதவரம். நீங்கள் எங்கேருந்து ப்ரோ பார்க்குறீங்க லைவு?
ஆ
கொஞ்சம் ஏரியா சொன்னீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம். அது வேற இருக்கு.
கலை ப்ரோ
ஆ
திருவண்ணாமலை. ஐயோயோ என் ஐயனோட ஊரா ப்ரோ? செம்ம ப்ரோ.
எவ்வளோன்னு தெரில, எல்லாம் அங்கங்கே ஜாயிண்ட் ஆகிப்பாங்களாம்.
ஐயன் ஐயன் பெரிய தலைவர் ப்ரோ. அந்த ஊரை சொன்னாலே எனக்கு புல்லரிக்கும் ப்ரோ உடம்புலாம்.
ஆ
சூப்பர் ஊர் ப்ரோ அது.
சொன்னாங்க, இல்லை இல்லைன்னா ரூமு
செம்ம ஆள் அவரு.
எல்லாம் அவங்கவுங்க வீட்டாண்ட இருந்து அடையாறு
வருவேன் ப்ரோ.
வந்து மாதம்
இந்த வண்டி பாரு ப்ரோ, டங்கு டங்குன்னு அடிச்சுன்னு போகிறான்.
சோறு கூட இல்லை, சோறு துண்டு உட்காரலாம் போல.
இதா பாயிலா டேய், இந்த பொண்ணு நல்லா இது பாலே. ஐயோ இல்லை இல்லை, கோவிந்தா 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 ப்ரோ, தெரியாமல் சொல்லிட்டேன்.
போயிட்டியா? இல்ல.
ஐயோ என்ன ப்ரோ 12 பேர் பார்க்குறாங்க, திடீர்னு போயிடுறாங்க. நீங்கள் ஒரு ஆள் தான் ப்ரோ இன்னும் பார்த்துக்கிறீங்க. லவ் you bro. உங்களுக்கு கண்ணாடி சொல்கிறான் ப்ரோ அந்த பையன்.
சரி பாரு. ஆ அந்த
ப்ரோ இது வரைக்கும் ஒரு 20 கிலோமீட்டர் நடந்து வந்துட்டான்.
ஆ மாதம் தாண்டி போயிடு.
கொஞ்சம் காலு லைட்டாக சைடு வாங்குது ப்ரோ. தேங்காய் எண்ணெய் தேடினுக்குறோம், தேங்காய் எண்ணெய் கடையில். என்ன பண்ணுறது, அதை வேற போய் தேடணும் ப்ரோ.
ஆமாம் ஆமாம்.
தேங்காய் எண்ணெய் பாட்டிலில் இருக்குதுன்னு சொன்னாங்க, வாங்கலை. அதான் கவரில் கிடைக்குமான்னு தேடுறோம்.
ஆ ஃபோன் பண்ணு நம்பர் சாப்பாடு.
வெயிட் சேர்ந்துடும் ப்ரோ, ஏற்றினேன்டா bro. Okay okay, first live bro, first matter அப்படி சொல்லணும் ப்ரோ.
ah ஆமாம் ஆமாம்.
இது
ஆ வரல வரைக்கும்
நான் திருப்பதி போகிறேன் ப்ரோ. திருப்பதி போயிட்டு அங்கேருந்து உங்களுக்கு நான் திருப்பதியில் ப்ரோ போகிற வழியெல்லாம் போடுறேன். எங்கெல்லாம் போய் தங்குறேன்னா அங்கெல்லாம் ஒரு லைவ் போடுறேன். ஐயோ 3 பேர் ஆகிட்டாங்க ப்ரோ. 12 பேர் ஆச்சு, 19 பேர் ஆச்சு, இப்போ 3 பேர் ஆகிட்டாங்க ப்ரோ.
ஆ பேக் அங்கே வச்சு வந்தேன். வண்டி வச்சுருக்கேன்.
டேய் கோவிந்தா சொல்கிறானா என்னடா பண்ணுகிற?
பரவாயில்ல சார்,
யூடியூப்பு என்னது யூடியூப்பு ஆல்கிரிதமு அப்படிதான் ப்ரோ. ஆல்கிரிதமா ப்ரோ எனக்கு புரியாது ப்ரோ. டன் ப்ரோ, நீங்கள் எங்கேஜிங்க காமிங்க ப்ரோ. ஆமாம் ப்ரோ, கரெக்டு ப்ரோ. அது எங்கேஜிங்கன்னா என்ன ப்ரோ? குஜாலா இருக்கணுமா எப்படி ப்ரோ? எனக்கு ஒன்றும் புரியலையே. ஆமாம் ப்ரோ நீங்கள் என் கூட வரீங்களா? பேசிக்கினே போகிறேன்னா பாதி தூரம் வந்துட்டேன் ப்ரோ வேகமாக.
திருப்பதி வரைக்கும் பேசிக்கினே வர சொல்லு.
திருப்பதி வரைக்கும் எனக்கு நெட்டு இருக்குமா தெரியல. ஓகே ஓகே, நீங்கள் சொன்னதை எங்கேஜிங்கன்னா எப்படி கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கணும் அதானே? பண்ணிடலாம் ப்ரோ. கொஞ்சம் கொஞ்சமாக பேச பேச தான் உங்கள் மாதிரி நல்ல உள்ளெல்லாம் சொன்னால் தான் ப்ரோ கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்க முடியும். எத்தனை பேர்? ஐயோ, ஆ பார்க்குறவங்க ஒரு ஹாய் மெசேஜ் போடுங்க. எத்தனை பேர் எனக்கு தெரியல, ஒரு வெளிச்சமாக இருக்குது அங்கே.
எத்தனை மணிக்கு
கரெக்டாக கால் மணி நேரம் ஒரு வாட்டி போடுறேன் லைவு. வாங்க வாங்க எல்லோரும் வாங்க.
வாங்க பார்க்கலாம்.
இது பாருங்க, விஜயவாடா, தடா, ஹைதராபாத்து அந்த ஏரியா, அந்த ரோட்டில் போயின்னுக்கிறேன்.
ஹைதராபாத் லைவ் போடுறதுனால என்ன ப்ரோ இது?
லைவ் போடுறேன் மக்களே, ஹாய் சொல்லிவிடலாம். ஹாய் வாங்க வாங்கடா
மக்களே டீ குடிக்கிறாங்க.
மக்களே, ஸ்நாக்ஸ் கொடுக்குறாங்க பக்கத்தில். ஓகே ஓகே.
கொதிக்குது டீ கொதிக்குது. லைவ் போட்டு குடிப்பாங்க.
ஆ
சீக்கிரம் வாங்க, வாங்கி குடிங்க.
டீ கொடுத்தாங்க, டீ குடிக்கிறோம்.
பிஸ்கெட் சாப்பிடுங்க.
பிஸ்கெட் நான் பேசுறேன்னா. ஹாய் மக்களே.
போயிட்டியா?
ஏ எப்படி வாடா.
வர மைக் கொடுத்து
ஹாய்
லைவ் போட்டிருக்காப்புல. லைவ் லைவ் யூடியூப்ல லைவா பாருங்க.
லைவ் யூடியூப்ல பார்க்க சொல்கிறா. ஆ
அது பார்க்க தெரியாது, பார்க்க தெரியாதா?
வராதா?
என்னண்ணா
ஹாய் ஹாய் சொல்லுங்க, ஒரு ஆள் சொல்லுங்க.
பாப்பா என்ன பண்ணுங்க?
திருப்பதி நடந்து போயின்னுக்கிறேன்.
அந்த பேக் பாரு, எப்படி மாட்டிட்டு போறேன்.
ஒரு ஆளாச்சும் பார்ப்பீங்களா? லைவ் போட்டேன், ரோடு கிராஸ் பண்ணுறாரா சைடில் பார்க்குறேன். ஆ
அதே ஸ்கூல் பேக் மாதிரி மாட்டின்னு போயினுக்கிறேன். பேக் அதை பாரு. ஆ ஆ கால் வலிக்குது, கால் வலிக்குது, கால் வலிக்குது.
பார்க்க முடியலையே இந்த போனேன். ஹாய், இப்போ ஒரே ஒரு ஆள் தான் பார்க்குறீங்க.
செப்பல் வாங்கணும் பாரு.
திருப்பதி போயின்னு இருக்கேன், அதான் ஒரு லைவ் போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்.
இல்லை இல்லை, நாம செப்பல் தான் 300 ரூபாய் அதுவே.
4 நாள் ஆகுமா போகிறதுக்கு? ஹாய், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு ஒரு ஹாய் சொல்லுங்கள்.
ஐயா கால் வலி செப்பல் அதுவே போய் இருக்குல்ல.
எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு ஒரு மெசேஜ் மட்டும் போடுங்களேன், நான் தெரிஞ்சுக்கிறேன்.
என் கம்பெனி செருப்பு தான் வாக்குறோம்.
ஹாய் கலை, ஹாய். நீங்கள் தானா?
இல்லை நான் தான். ஆ
ஏதோ போட்டிருக்கீங்க, இருங்க.
ஏன்
ஐயோ அது ஒன்றும் இல்லை ப்ரோ. 30 வியூவர் பார்த்தாங்கல்ல, அவங்க உடனே இன்ட்ரெஸ்டாக தேடுவாங்க ப்ரோ.
என்னண்ணா?
நீ அது மாதிரி பண்ண
என்ன
பார்த்துட்டே இருப்பாங்க ப்ரோ. கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது.
ஆ
இன்ட்ரெஸ்டாக என்ன பண்ணலாம் ப்ரோ? ஒரு ஐடியா கொடுங்களேன். செம்மையாக ஐடியா சொல்கிறீங்க.
எங்கள் ஊர் ஆரம்பிக்க பஸ்ஸு போகுது சொல்லு.
RMKV bus போகிறான்,
ஏற்றியா பஸ்ஸு?
அப்படியே போயினே இருக்கிறோம் நாங்கள். என்ன ப்ரோ, என்ன பண்ணுறதுனே தெரில ப்ரோ.
ஓப்பன் பண்ணியா?
அப்புறம் டீ சாப்பிட்டேன், டீ சாப்பிட்டு மறுபடியும் போயின்னு இருக்கிறேன் ப்ரோ.
சரி. அவன் பாரு ப்ரோ ப்ரோன்னு வந்துக்கிறான். ப்ரோ வர அவன் தான்
சரி கட் பண்ணுறா போனேன். டேய்
போகிற வரைக்கும் ப்ரோ ப்ரோன்னு உங்களுக்கு
இரு ப்ரோ.
போகிற வரைக்கும் ப்ரோ ப்ரோன்னு உங்களுக்கு.
கோவிந்தா கோவிந்தா. ஐயோ கட் பண்ணிட்டு போயிட்டாரு அவரா.
ம் ஓ கேம்ப் வரப்போகிறேன்.
டேய் வரா,
சரி சார்
இப்படி கூட வரலடா.
சொல்லுங்க.
மழை வர மாதிரி இருக்குதுடா.
பாருங்க மக்களே, மழை வர மாதிரி இருக்கு.
ஆமாம் மக்களே, மழை வர மாதிரி இருக்குது. மைக் இல்லைன்னா வேலையாகாது. சரி லைவ் விட்டு வெளியே போவோங்கண்ணா.
நீ போகிற லைவ் எதுக்கு அப்படி பார்ப்போமா?